அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் நேற்றைய தினம் கான்ஜூனிஸ் பகுதியில் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேல் மீது நடத்திய மிகப்பெரிய தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு பாரிய அளவிலான இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினருடைய இராணுவ சிப்பாய்களாக இருக்கலாம், மெர்காவா டேங்குகளாக இருக்கலாம், மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் காசாவில் மிக மோசமான ஒரு பொதுமக்கள் மீதான தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய புதிய வகை ஆயுதம் இஸ்ரேலை மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா நகரின் கிழக்கு பகுதியில் பொதுமக்களினுடைய வாழ்விடங்கள் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் மிக கொடூரமான தாக்குதலை இன்றைய தினம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இடம்பெயர்ந்த பொதுமக்கள் அகதிகளாக தங்கியிருக்கக்கூடிய ஐநா பாடசாலைகள், மக்கள் தங்கியிருக்கக்கூடிய முகாம்கள், மருத்துவமனை, சுற்றேல் பிரதேசம் என அனைத்து இடங்களிலும் மிக கொடூரமான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலில் கடந்த இரண்டு மணி நேரத்தில் மட்டும் ஐம்பத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடையாது. இந்த காணொலியை பதிவு செய்வதற்கு இரண்டு மணி நேரங்களுக்கு முன்பாக மட்டும் ஐம்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. பன்னிரண்டு குழந்தைகள் உள்ளடங்கலாக இந்த மிக மோசமான மரணம் சம்பவித்திருக்கின்றது. அடுத்து காசாவில் ஏறக்குறைய எண்பது சதவீத உதவி வழங்கும் வசதிகளை இஸ்ரேல் முற்று முழுதாக அழித்து விட்டதாக பாலஸ்தீன அரசு சாரா நிறுவனங்கள் வலையமைப்பினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது பொதுமக்களுக்கு உதவிகளை வழங்கக்கூடிய யுஎன்ஆர் டபிள்யூஜேனுடைய கட்டட வசதிகளாக இருக்கலாம், ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய வசதிகளாக இருக்கலாம், உணவு திட்டம், உலக உணவு திட்டம் உதவி வழங்கக்கூடிய கட்டமைப்புகள், ஆம்புலன்ஸ் வண்டிகள், முக்கியமாக யாரெல்லாம் காசா மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு உதவி செய்ய வருகின்றார்களோ அவர்கள் மீதும் அவர்களுடைய கட்டமைப்புகள் மீதும் தாக்குதலை நடத்தி பாலஸ்தீனர்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் கிடைத்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை இஸ்ரேல் செய்து வருவதை இந்த நடவடிக்கைகள் திட்ட தெளிவாக காட்டுகின்றன. ஏனெனில் யுத்தம் நடைபெறுகின்றது. யுத்தத்தில் இருக்கக்கூடிய இரண்டு தரப்புகளுக்கு அப்பால் உதவி வழங்கக்கூடியவர்கள் இலக்கு வைத்து அவர்களுடைய கட்டிடங்கள், வாகனங்கள், ஆம்புலன்ஸ் வண்டிகள் கூட தாக்கப்படுவது, பாதிக்கப்பட்ட மக்கள் உதவிகளை கூட பெற்றுவிடக்கூடாது என்ற ஒரு மிக மோசமான கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பாலஸ்தீன அரசு சாரா நிறுவனங்களின் தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் பாலஸ்தீன பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கான மனிதாபிமான உயிர்நாடிகளை குறிவைத்து இஸ்ரேல் மிக கொடூரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை அஞ்சூறுக்கும் மேற்பட்ட உதவி பணியாளர்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐநா, யுஎன்ஆர்டபிள்யூஏ, ரெட் கிராஸ் அனைத்திலும் சேர்த்து அஞ்சூறுக்கும் மேற்பட்ட உதவி பணியாளர்களை கொன்று குவித்திருக்கின்றது. நூற்றுக்கணக்கானவர்களை காயப்படுத்தி இருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் பொய் குற்றச்சாட்டுக்களை கூறி கைது செய்யப்பட்டு அவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பதே தெரியாத ஒரு துரதிருஷ்டவசமான நிலை காணப்படுகின்றது. இதுவரை எண்பது சதவீதமான உதவித்திட்ட அமைப்புகளின் உடைய கட்டமைப்புகளை அவர்கள் அழித்து விட்டார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய புறக்காவல் நிலையம் மீது துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதில் ஒரு இராணுவ சிப்பாய் காயமடைந்திருப்பதுடன் ஒரு போலீசாரும் காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. துப்பாக்கிச்சூட்டை நடத்திய நபரை தாங்கள் சுட்டுக் கொண்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தாங்கள் நடத்தி வருவதாகவும், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள மலோச்சேப் கசோலெமின் என்ற சட்டவிரோத புறக்காவல் நிலையத்துக்கு அருகிலேயே இந்த அசம்பாவிதம் நடைபெற்றிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலின் உடைய கரட் செய்தித்தாள், காட் செய்தித்தாள் மிக முக்கியமான ஒரு செய்தித்தாள் என்று ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார்கள். காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் விரிவாக்கப்பட்ட போர் நோக்கங்கள் இஸ்ரேலை சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவில் தனிமைப்படுத்தக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கட்டுரையாளர் கிடியோன் லெவி என்றிருக்கக்கூடிய இஸ்ரேலின் பிரதம அரசு ஆய்வாளர் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேலின் விரிவாக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் இஸ்ரேல் முழுவதையும் சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவில் அந்நியப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்துகின்றன. தெளிவான நோக்கமில்லாமல், இறுதி முடிவு எதுவும் இல்லாமல் முக்கிய ஆபத்து முதலில் செயல்பாட்டுக்கு வருவதுதான் இந்த நடவடிக்கையாக காணப்படுகின்றன. காசாவில் இன்னமும் எத்தனை போராளிகள் இருக்கின்றார்கள் என்பதோ, அவர்களிடம் எவ்வகையான வெடிமருந்துகள் மற்றும் ஆயுதங்கள் உள்ளன என்பதோ யாருக்கும் தெரியாது. கடந்த ஆறு மாத காலமாக ஹமாஸை நெருங்கிவிட்டோம். அவர்களுடைய டனல்ஸ் சுரங்கங்களை முற்றாக அழித்து விட்டோம். அவர்களுடைய அத்தனை கட்டளை தளபதிகளையும் அழித்து விட்டோம். ஹமாஸ் இன்னும் ஒரு சில நாட்களில் முற்றாக துடைக்கப்பட்டு விடும் என இஸ்ரேல் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவை கூறப்பட்ட ஆறு மாதங்கள் கடந்து விட்டன. ஆனால் இன்னமும் அங்கு எதிர்ப்பு இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. தினமும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது மிகப்பெரிய அளவிலான கெரில்லா தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் இறுதி இலக்கில்லாத காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டம் இஸ்ரேலுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் இந்த திட்டம் இஸ்ரேலை சர்வதேச ரீதியாக மிகப்பெரிய அளவில் தனிமைப்படுத்தப்பட போகின்றது. இதை கூறியது இஸ்ரேலின் மிகப்பெரிய ஊடகமாகிய ஹார்ட்ஸ் ஊடகம் இன்று தன்னுடைய ஆசிரியர் தலையங்கத்தில் இந்த பதிவுகளை இட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து நேற்றைய தினம் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் இராணுவ முகாம் மீது ஹமாஸ் போராளிகளும் ஹமாஸுடைய அல்கசாம் போராளிகளும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் போராளிகளும் இணைந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த மாதத்தில் இஸ்ரேல் படைகள் மீது இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் இஸ்ரேல் இராணுவத்தினர் சிலரை உயிருடன் பிடித்து செல்வதற்கும் அவர்கள் முயற்சி செய்திருக்கின்றார்கள். அது இறுதி நேரத்தில் கை நழுவி சென்றிருக்கின்றது. இருந்தபோதிலும் நான்கு மெர்காவா டேங்கிகள் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஆறுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் தஞ்சம் புகுந்திருந்த கோட்டை வீடுகளை தாக்கி அழித்திருப்பதுடன் அங்கு கையெறி குண்டுகள், லேசான ஆயுதங்கள், அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலம் நேரடியான ஒரு தாக்குதலில் அல்குட்ஸ் போராளிகளும் அல்கசாம் போராளிகளும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலின் இறுதியில் அவர்கள் ஒரு சூசைட் அட்டாக், தற்கொலை தாக்குதல் மூலம் அந்த தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வரும் பொழுது அதனிலும் ஒரு மிகப்பெரிய இழப்பு இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இறுதியில் தாக்குதலை முடித்த பின்னர் அங்கு சென்ற போராளிகள் இரண்டு பேர் தங்கள் வெடிகுண்டுகளுடன் வெடித்து சிதற வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த தற்கொலை தாக்குதலால் மிகப்பெரிய சேதம் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் மீது ஹமாஸ் நடத்திய இந்த தாக்குதலினால் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் தற்போது முழுமையாக காசாவை ஆக்கிரமிப்பு நடவடிக்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான நடவடிக்கையாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த கான்யூனிஸில் இடம்பெற்ற தாக்குதலில் ஹமாஸ் படைகளுடன் நேருக்கு நேர் மோத முடியாத கோழைத்தனமான ஆக்கிரமிப்பு படைகளே காசாவில் இன்றைய தினம் மிக கொடூரமான வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அதில் ஐம்பத்தி ஒன்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இந்த காசாவில் கான்யூனிஸில் நடைபெற்ற தாக்குதலுக்கு பதிலடியாக அப்பாவி மக்கள் மீது இந்த ஆக்கிரமிப்பு இராணுவம் தன்னுடைய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்பதுதான் முக்கியமான விடயம். அடுத்து பணைய கைதிகளை விடுதலை செய்யக்கோரி இஸ்ரேலுக்குள் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வரும் சூழ்நிலையில் நெதன்யாகு அரசாங்கத்திடம் உடனடி நடவடிக்கை எடுக்க கோரி காசா எல்லைக்கருகே மிகப்பெரிய அளவிலான பேரணியை அங்கு பணைய கைதிகளின் உறவினர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். விரிவாக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோபமடைந்திருக்கக்கூடிய மக்கள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்குமாறும் உடனடியாக கமாசுடன் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துமாறும் தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான போராட்டம் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் நெதன்யாகு இனப்படுகொலையாளிகளின் செயற்பாடுகளினால் மிகப்பெரிய அளவில் விரக்தியுற்றிருக்கும் சூழ்நிலையில் காசா எல்லைக்கருகில் சென்று அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை இஸ்ரேல் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய மக்களின் எண்ணிக்கை நேரம் செல்ல செல்ல அதிகரித்து வருகின்றது என்ற தகவலையும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள்.
அடுத்து காசா முழுவதையும் ஆக்கிரமிக்கக்கூடிய இஸ்ரேலின் திட்டம் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். காசாவில் எங்கள் சகோதரரை இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் ஈரான் மீது மிக கடுமையான ஒரு தாக்குதலை மேற்கொள்வதற்கு அமெரிக்காவினுடைய ஆதரவுடன் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஈரான் இதுவரை பன்னிரண்டு நாள் இஸ்ரேலுடனான யுத்தத்தில் பயன்படுத்திய ஏவுகணைகள் அனைத்துமே எங்களுடைய ஆயுத களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய மிகவும் பழைய ஏவுகணைகள். பல வருடங்களுக்கு முன்பு நாங்கள் தயாரித்து வைத்திருந்த களஞ்சியத்தில் இருந்த ஏவுகணைகளைத்தான் நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். ஆனால் அதைவிட மேம்படுத்தப்பட்ட நவீனமயப்படுத்தப்பட்ட பல்வேறுபட்ட ஏவுகணைகள் எங்கள் ஆயுத களஞ்சியத்தில் காணப்படுகின்றது என அஜில் நசிர்தா தெரிவித்திருப்பதுடன் இதை முற்றுமுழுதாக பரீட்சித்து பார்ப்பதற்குரிய இரண்டு நாள் பெரிய இராணுவ பயிற்சியையும் ஆரம்பித்திருக்கின்றார். மிகப்பெரிய ஏவுகணை ஈரான் இராணுவத்தினுடைய படையணி மிகப்பெரிய அளவிலான ஒரு பயிற்சியை ஈரானில் நடத்தப் போகின்றார்கள் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஒரு வேளை இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் சந்தேகத்துக்கிடமின்றி இதுவரை இல்லாத மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்துவோம். இது இஸ்ரேலினால் மட்டுமல்ல அமெரிக்காவினாலும் கூட எங்கள் ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாது. இஸ்ரேலை தரை மட்டமாக்கும் வரை நாங்கள் பதிலடி கொடுப்போம். இன்னும் ஒருமுறை ஈரானை இஸ்ரேல் தாக்கினால் அதுதான் இஸ்ரேலுக்குரிய இறுதி யுத்தமாக இருக்கும் என்று மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எச்சரிக்கை விடுத்தது மட்டுமல்ல, நேற்றைய தினம் நீண்ட தூரம் சென்று துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய புதிய வகை பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ஈரானிய புரட்சிகர காவலர் படை பரிசோதனை செய்து பார்த்திருக்கின்றார்கள். அது முற்றுமுழுதாக வெற்றியடைந்திருப்பதாக ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது வழிகாட்டப்பட்ட மிக துல்லியமாக இலக்கை சென்று தாக்கக்கூடிய அதிக அளவிலான வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய போர்முனையை கொன்ற ஏவுகணையாக இந்த ஏவுகணை பயன்படுத்தப்படும் என்றும், இரண்டு வகையான ஏவுகணைகள் நேற்று ஒரே தினத்தில் பரிசோதனை செய்யப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியையும் இன்று ஈரான் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலை தாக்குவதற்கு அல்லது இஸ்ரேலுடன் ஒரு போர் ஏற்பட்டால் முழுமையான ஒரு போருக்கு ஈரான் தெளிவாக தயாராகி வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோவை சந்தித்த பின்னர் அமெரிக்காவுக்கு எதிராக இதுவரை இல்லாத அளவுக்கு அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முன்வைத்திருக்கின்றார். இந்தியா மீதான ட்ரம்பின் புதிய அபராத வரிகளின் பின்னணியில் ஜெய்சங்கர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். சமீபத்திய பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து உலக நாடுகள் படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்பகமான கூட்டாளர்களின் தேவையை நாங்கள் எப்போதும் எங்களுடைய வணிகத்தில் வைத்திருக்க வேண்டும். ஒரு சில நாடுகளை மட்டும் நம்பி நாங்கள் வர்த்தகத்திலோ ஏற்றுமதி இறக்குமதியிலோ ஈடுபட்டு கொண்டிருக்க கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக ரஷ்யாவில் வைத்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிடுகின்றார். அவர் நம்பகமான கூட்டாளர்களை எங்கள் வர்த்தகத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பது நிச்சயமாக அமெரிக்காவைத்தான் அவர் அவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுவரை அமெரிக்காவுக்கு மறைமுகமாகவும் மென்மையாகவும் பதிலளித்த இந்தியா தற்பொழுது அமெரிக்காவுக்கு நேரடியாக அமெரிக்கா ஒரு நம்பகத்தன்மை இல்லாத கூட்டாளர், நம்பகத்தன்மை இல்லாத ஒரு பாதுகாப்பு சரி வர்த்தகம் சரி அவர்களுடைய இணைப்பு என்பது நம்பகத்தன்மை இல்லை. எனவே உலக நாடுகள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியிருப்பது இந்தியா அமெரிக்கா இடையிலான விரிசல் மேலும் பாரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலை பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.